சகட யோகம் கோடீஸ்வரராக மாறப்போகும் 3 ராசிக்காரர்கள். வரும் மே 1ஆம் தேதி குரு பகவான் ரிஷப ராசிக்கு குடியேறுகிறார். அதேபோல் சுக்கிர பகவான் 19ஆம் தேதி ரிஷப ராசிக்கு சஞ்சாரிக்க போகிறார். இந்த காலகட்டங்களில் செல்வ செழிப்பை ஏற்படுத்தப்படும். 12 ஆண்டுகளுக்கு பிறகு ரிஷப ராசிக்கு குரு மற்றும் சுக்கிர பகவான் குடியேறுகிறார். இதனால் சகட யோகம் ஏற்பட போகிறது. இதன் சகட யோகத்தால் குறிப்பிடப்பட்ட 3 ராசிகளுக்கு அதிர்ஷ்டத்தை தரலாம். 1 மேச ராசி. மந்தமாக இருந்து வந்த வியாபாரம் சுறுசுறுப்பாக நடக்கும். எடுத்த முடிவுகள் வெற்றி வாகை சூடுவீர்கள். பொருளாதாரத்தின் படிப்படியாக வளர்ச்சிகள் கிடைக்கும். இழந்த நம்பிக்கை அதிகரிக்கும். கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் கூடும். கடகராசி. இத்தனை நாட்களாக கிடைக்காமல் இருந்து வந்த பணம் கைக்கு வந்து சேரும். செய்யும் தொழிலில் புதிய வாடிக்கையாளர்கள் பெறுவீர்கள். ஆனால் வருவாய் அதிகரிக்கும். சேமிப்பு பொருள் அதிகரிக்கும். புதிதாக சைடு பிசினஸ் தொடங்க நினைப்பவர்கள் நல்ல முன்னேற்றம் பெறலாம். சிம்ம ராசி. தைரியம் பிறக்கும். இறைப்பணி செய்வீர்கள். தொழில் ரீதியாக ஒப்பந்த கையெழுத்து புதிய ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடலாம். வீட்டு மனை இருசக்கர வாகனங்கள் வாங்குவது சூழ்நிலை உண்டாகும். ஒரு சிலருக்கு வெளிநாட்டு யோகங்கள் கூடலாம். வெளிநாடுகளிலிருந்து பணம் வரும் வாய்ப்புகளும் உண்டு.